அல்ஹம்துலில்லாஹ் வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். புகழ்ச்சி அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. பிரபஞ்சத்தின் இரட்சகர் அந்த உண்மையான ஒரு அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் எதற்கும் சுயமாக சக்தி இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். ரப்பி இஸ்ராலி சத்ரி வாயசர் லி அம்ரி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பர்டிகுலர் பயானோட தலைப்பு வந்துட்டு witness a miracle and world news bulletin. ஆழ்ந்த ஒரு அற்புதம், அதை நம்ம அதை பார்த்ததுக்கான சாட்சி, witness, and then world news bulletin. இந்த விஷயத்த ரஷாத் ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்லாம உலகளாவிய வேர்ல்டு நியூஸ்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்த ஷேர் பண்றாங்க, டெலிவிஷன்லயும் ரேடியோலையும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயானை நான் கத்துக்கிட்ட விஷயங்களை நமக்கு அல்லாஹ் கத்துக் கொடுக்குற விஷயங்கள் நம்ம பார்ப்போம். We are recording this program in Jan of nineteen eighty-six. இந்த இந்த பதிவு ரெக்கார்ட் பண்ண டைம் பார்த்தோம்னா ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. A couple of months ago, around nineteen eighty-five, a book appeared in the bookstores across the nation. இதற்கு கரெக்டாக ஒரு வருஷம் முன்னாடி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பரவல அந்த எல்லா புக் ஸ்டோர்ஸ்லயும் புக் ஷாப்லையும் ஒரு புத்தகம் வந்து ரொம்ப பிரபலமா விற்கப்பட்டுச்சு. That soon became best seller. ரொம்ப அதிகமா சேல் வாங்கி ரொம்ப மக்களிடையே பிரபலமான ஒரு புக் வந்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பப்ளிஷ் ஆகுது. அந்த புக்கை குறித்து பார்க்கும்போது it's a fictitious நாவல். அதாவது அது உண்மையான ஸ்டோரி கிடையாது, ஒரு கற்பனை வளத்தால கொண்டு வரப்பட்ட நாவல் தான். ஃபிக்ஷஸ் ஃபிக்ஷியஸ் நாவல், கற்பனை கதை தான். Narrating the arrival, monitoring of the coded message from outer space. அதுல அந்த புக்கோட கரு என்னவா இருக்குன்னா, இந்த விண்வெளி உலகத்திலிருந்து ஒரு செய்தி, ஒரு செய்தியை வந்து ஒரு செய்தி வருது, அந்த செய்தியோட மானிட்டரிங் அண்ட் கோடிங், அதை எப்படி நம்ம மனிதர்கள் புரிஞ்சுக்கிறோம், அதை எப்படி நம்ம அணுகுறோங்கிறத பத்தி தான் அந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. அதை பத்தின ஒரு கதை. That proved existence of the super intelligent out there trying to contact us on the earth. அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சர்வ வல்லமையோட சக்தி வந்துட்டு இந்த பூமியில இருக்க மனுஷங்கள்ட்ட தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறதா சொல்றாங்க அந்த புக்ல. The message was decoded by computers and this is fictitious novel. நான் சொன்ன மாதிரி இந்த செய்தியை வந்து மனுஷன் அவனாவே பண்ணிடல, ஒரு கம்ப்யூட்டரின் உதவியை கொண்டு அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த விண்வெளியில வந்த செய்-, விண்வெளியில வந்த செய்தியில என்ன செய்தி வந்து உள்ள அடங்கி இருக்குங்கிறத கம்ப்யூட்டர் மூலயமா அவங்க கொண்டு வராங்க.
Even supports all time religious belief in the God. So முதல்ல இது இது இந்த உதாரணம் சொல்றதுக்கு ஒரு நிறைய அர்த்தம் இருக்கு, இன்ஷால்லா நம்ம பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த நாவல்ல கூட ஒரு கற்பனை வளத்தால எழுதப்பட்ட கதையில கூட all time religious belief in God, அதாவது கடவுளை நம்பி கடவுள் இருப்பு நிச்சயமா இருக்குங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா பிரதிபலிக்குது. Its message actually supports the religious idea of the creator. இதை அனைத்தையுமே படைச்சவர் ஒரு ஒரு சக்தி இருக்கு, நிச்சயமா ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி நம்மளை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுதுங்கிறதான் ஒரு கற்பனை கதையை அவங்க எழுதியிருக்காங்க. நம்ம பின்னாடி பாப்போம் என்ன சொல்ல வராங்கிறத. The novel is Contact. You probably saw this book, Contact by Carl Sagan. இந்த புத்தகத்தோட பேர் நீங்க இப்பவும் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த புத் இந்த நாவலோட பேர் வந்து கான்டாக்ட். இந்த புக் வந்துட்டு எழுதப்பட்ட ஆத்தரோட பேர், இது யாரு எழுதுனாங்கன்னா கார்ல் சேகன். ஸோ இந்த புத்தகத்துல நான் வந்து நாலு விஷயங்கள், நாலு பேசேஜை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுல முதலாவது விஷயம் appears on the front flap of the book and it says, இது இதுல நான் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த அட்டையை முதல்ல நம்ம திருப்பும் போது ஃபர்ஸ்ட் ஃபிளாப்ல இந்த விஷயம் இருக்கு. Carl Sagan whose Cosmos enthralled millions of readers and television viewers has brilliantly employed the fiction of freedom of fiction to imagine. அதாவது கார்ல் சேகன் இந்த ஆத்தர் வந்து எழுதிய முன்னாடி ஒரு புக்கு காஸ்மோஸ், இந்த கான்டாக்ட்ங்கிற புக்கு எழுதுறதுக்கு முன்னாடி இன்னொரு காஸ்மோஸ் ஒரு புக் எழுதியிருந்தாங்க. அது பல லட்சம் பல கோடி அந்த புக்கை யாரெல்லாம் படிக்கிறாங்களோ நேயர்களை இல்ல மனிதர்களை வந்துட்டு ஒரு employ the freedom of fiction, அதாவது மனிதனோட கற்பனை திறனை முழுமையா அதை முழுமையா ஃபீல் பண்ற அளவுக்கு அந்த அந்த புத்தகத்துல உள்ள கதை வளங்கள் வந்து அப்படி இருந்துச்சு. அந் அதை வந்து மனுஷன் அந்த அளவுக்கு கொண்டு போச்சு கற்பனை பண்றதுக்கு, இப்படிலாம் கற்பனை பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. The greatest adventure of all, humanity's first encounter with other intelligence being. அதுல இந்த எல்லா கற்பனையும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, முதல் முதலா இந்த மனிதன் வந்துட்டு தன்னை மீறிய இல்ல சர்வ சக்தியுடைய ஒரு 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 பீயிங்க, ஒரு இருப்பை வந்துட்டு கனெக்ட் பண்ற, ஒரு தொடர்பு கொள்றதுக்கான செய்தியை பத்தின இந்த ரொம்பவுமே ஆர்வமா இருக்கக்கூடிய விஷயம். Humans make contact with super intelligent extra terrestrial civilization. அதான் நான் சொன்ன மாதிரி மனிதர்கள் வந்து மனித சக்திக்கு மீறி சர்வமல் சர்வ சக்தியுடைய அந்த ஒரு சக்தி இருக்கிறத கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அந்த சக்தி கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுது. The second quotation appears on page two one nine. அடுத்ததா ரெண்டாவது சொல்லக்கூடிய விஷயம் வந்து பக்கம் இருநூத்தி பத்தொன்பதுல இருக்கு.
And it describes the computer decoding of this message as this is the most amazing discovery in the history of the world. அந்த இருநூத்தி பத்தொன்பது பக்கத்துல என்ன இருக்குன்னா, இதை வந்து கம்ப்யூட்டர் வந்து அனலைஸ் பண்ணி என்ன விஷயம் சொல்ல வருதுங்கிறத போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு என்ன சயின்டிஸ்ட்லாம் சொல்றாங்கன்னா, இதுவரைக்கும் மனித வரலாற்றுல வேர்ல்டு ஹிஸ்டரியிலேயே இந்த மாதிரி ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு இல்லவே இல்லை. Let me repeat this quotation. நான் திருப்பியும் சொல்றேன். It describes the computer decoding of the message like this is one of the most amazing discovery in the history of the world. அதாவது அந்த கம்ப்யூட்டர் அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணி அதுல சயின்டிஸ்ட் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அதை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உலக வரலாற்றிலே ஒரு ஒரு சிறந்த கண்டுபிடிப்பு இருக்கவே முடியாது. இதுதான் first time. When the computer decodes the message, the scientists say this one. Yeah, இதுதான் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. The third quotation that I would like to share with you appears at the end of the novel. நான் மூணாவது சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து இந்த நாவல்ல கடைசி பக்கத்துல நானூத்தி முப்பதுல இருக்கு. Where we find the conclusion of the whole novel, and here it is. அதுல வந்து இந்த இந்த நாவல், இந்த கதை கதை வளத்தில் எழுதப்பட்ட இந்த புத்தகத்தோட மொத்த கருவும், அதாவது முடிவுரை வந்து அந்த இடத்துல இருக்கு. There is an intelligence that antedates the universe. அதாவது இந்த படைப்பெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி, இந்த வானம், பூமி, பிரபஞ்சம் எல்லாம் யூனிவர்ஸ் மொத்தம் படைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அதிவாய்ந்த சர்வ வல்லமை மிக்க ஒரு ஞானம் நிறைந்த ஒரு இருப்பு வந்து இந்த உலகத்துல இதெல்லாம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்துச்சுங்கிறத அதை பிரதிபலிக்குது. இன்னொரு விதமா சொன்ன, in other words, the novel is trying to say that there is God is out there. அதாவது இன்னொரு விதமா சொல்லணும்னா, இந்த நாவல் என்ன சொல்ல வருதுன்னா, நிச்சயமா கடவுள்ங்கிற ஒருத்தவங்க இருக்காங்கங்கிறத இன்னொரு விதமா நம்ம புரிஞ்சுக்கலாம். வேர்ட்ஸ் மார்க் மேக் பண்ணி பார்க்கும்போது, there is an intelligence that antedates the universe. அதாவது அப்புறமேட்டு the last quotation that I wish to share with you is non fictitious. நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே கார்ல் சேகன் வந்துட்டு அவர் கற்பனையில இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கதையா சொன்ன விஷயம். நான் சொன்ன ஃபர்ஸ்ட் மூணு கொட்டேஷனுமே. நான் இப்ப சொல்ல போற கடைசி கொட்டேஷன், நாலாவது கொட்டேஷன் வந்து இது கற்பனை வளத்தினால் எழுதப்பட்டதில்ல. It's Carl Sagan notes. அவரு கைப்பட கற்பனை இல்லைன்னு சொல்லிட்டு அவரு ஷேர் பண்ணக்கூடிய விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். At the end of the book, Carl Sagan says in his author notes, my fondest hope for this book is that it will become outdated or obsolete by the pace of the real scientific discovery. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பெரிய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி இருக்கிற இந்த பூமியில, இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல நிச்சயமா நான் இப்ப இருக்க செய்தி வந்து அவுடேட் ஆயிரும். இல்லைன்னா இதை குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம கத்துப்போம், இந்த செய்தி வந்து நிச்சயமா நடைபெறும்ங்கிறத நான் உணர்றேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஹோப்பா வச்சுட்டு போயிட்டாரு.
Well, ladies and gentlemen, Carl Sagan founder's hope has just become true. அதாவது நான் சொன்ன மாதிரி இவர் ஒரு ஓப்பா ஒரு கற்பனை கதையை கார்ல் சேகன் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த விஷயம் இன்னைக்கு உண்மை, அது வந்து சத்தியம். In next fifty minutes or so, I will share with you the real scientific discovery of the coded message from outer space. Inshallah, வரக்கூடிய அடுத்த ஐம்பது நிமிஷத்துல நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போற விஷயம் வந்துட்டு இந்த விண்வெளியிலிருந்து வந்த உண்மையான ஆதாரம் இருக்க, சயின்டிபிக்கா ஆதாரம் இருக்கக்கூடிய ஒரு coded message. And the message will represent the first physical evidence ever for the existence of God. அதாவது இந்த வரலாற்றிலே முதல் முறையா கடவுளின் இருப்பு நிச்சயமா இருக்குங்கிறத பிசிக்கலா தொட்டு உணரக்கூடிய, பார்க்கக்கூடிய, உணரக்கூடிய ஒரு ஆழ்ந்த ஒரு அற்புதமா இன்ஷால்லா கண்டிப்பா இந்த விஷயம் இருக்கும். We have been talking about God, and those who believe in God have been presenting circumstantial evidence. அதாவது நம்ம கடவுளை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். யாரெல்லாம் கடவுளை நம்புறாங்களோ அவங்களோட லைஃப்ல வந்து வெறும் சூழ்நிலைகள் மூலியமாவும் இல்ல உள் உள்ளுணர்வு மூலியமாவும் கடவுள் நிச்சயமா இருக்காங்கிறத உணர்றாங்க நம்பிக்கையாளர்கள். பட் now, ஆனா இப்போ வந்துட்டு we are going to witness a miracle, physical evidence. நான் சொன்ன மாதிரி இதுவரைக்கும் மனுஷன் யாரெல்லாம் கடவுளை நம்பினாங்களோ உள்ளார்ந்த எண்ணத்தை தாண்டி இப்போ இந்த ஆழ்ந்தது அற்புதம் மூலியமா நம்ம பிசிக்கலாவே உணர போறோங்கிறத சொல்றாங்க. The first interconvertible evidence that God exists. அதாவது கண்ணால பார்க்கக்கூடிய, பரிசீலனை பண்ண பார்க்கக்கூடிய, தொடர்ந்து பார்க்கக்கூடிய, மேத்தமெட்டிக்கலா அணுகக்கூடிய, இன்டர்கன்வெர்டபிள் எவ்வளவு அர்த்தம் இருக்கு, evidence that God exists that and we are going to see this proof through. So நிச்சயமா இந்த விஷயம் எல்லாமே கடவுள் இருக்காங்கிறத ரொம்ப ஆழமா ப்ரூவ் பண்ணுது. அதுதான் நம்ம பார்க்க போறோம். The real scientific discovery of a coded message that came to us and can never be human made. இது நிச்சயமா வந்து எந்த மனுஷனாலையும் செஞ்சிருக்கவே முடியாதுங்கிறத அந்த ப்ரூஃபையுமே நமக்கு அல்லாஹ் உணர்த்துறாங்க. Before I get to the historic development of the message, I would like to make a couple of more statements. இந்த இந்த செய்தி எப்படி வளர்ந்துச்சு, இதோட ஹிஸ்டரி என்ன, வரலாறு என்ன நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். Every utterance you are going to hear in this program is proven scientific fact. இதுல நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே நான் சும்மா சொல்வனமா சொல்லல, ஒவ்வொருத்தருக்கும் நிரூபிக்கப்பட்ட ஒரு சயின்டிபிக் ஃபேக்ட் இருக்கு. Every statement you are going to hear is proven by means of mathematical code. நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடியும் கணித கட்டமைப்பு இருக்கு.
That gives us the provides with the physical evidence that every statement is correct. இது என்ன உணர்த்துதுன்னா, இது நிச்சயமா ஒவ்வொரு விஷயமும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு வேர்டுமே நிச்சயமா அல்லாஹ் விட்டு தான் வந்திருக்குங்கிறத இது பிரதிபலிக்குது. It's very important that your full confidence. அதனால இந்த விஷயத்தை நீங்க செவி இருக்கும்போது, நம்பும் போது முழுமையான கான்ஃபிடன்ஸோட இருக்கணும். அது கண்டிப்பா இந்த விஷயம் கொண்டு வரும் நம்ம மனசுல. That every statement here is proven by physical evidence. ஒவ்வொன்றுமே பிசிக்கல் எவிடன்ஸால ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. The reason I am saying that this some of the statements you are going to hear had in the past provoked ridicule or snickering of some laughter. அதாவது நான் ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, இதற்கு முன்னாடி நான் சொல்ல இந்த விஷயம் சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து ஏளனப்படுத்தினாங்க, சிரிச்சாங்க. But this will be no longer the case. ஆனா இந்த அற்புதத்தை வச்சு நான் விளக்கும் போது இங்க மனிதர்கள் சிரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது சத்தியம், physical evidence. You see the message came to this world in many parts. அப்போ அல்லாஹ் சுபானத்தில் அல்லாஹ்வின் செய்தி வந்து பல பகுதிகளா மனுஷனை வந்து அடையுது. அந்த first part came to us through the first man. அதுல முதல் பகுதி வந்து அல்லாஹ் படைச்ச முதல் மனிதனா ஆதம் மூலியமா நமக்கு வருது. Adam was created by God and you know about God. Adam வந்து அல்லாஹ்வால படைக்கப்பட்டாங்க. ஆதம்க்கு நிச்சயமா அல்லாஹ் இருக்காங்க விஷயம் தெளிவா தெரியும். And when he came to this world, he transmitted the first portion of the message. அப்போ அவர் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு அவர் மூலியமா அல்லாஹ் சுபானத்தாலா அந்த செய்திய அதோட முதல் பாகத்தை அல்லாஹ் வெளிக்கொண்டு வராங்க. The purpose of the message, as you will see, is to tell us where we come from, why we are here, where we are going, the purpose of existence. அந்த முதல் பாகத்தோட செய்தியில நமக்கு அல்லாஹ் என்ன உணர்த்துறாங்கன்னா, நம்ம ஏன் இங்க இருக்கோம், நம்ம எங்க இருந்து வந்தோம், நம்ம எங்க போறோம், the purpose of existence, நம்ம எதற்கு, நம்ம என்ன விஷயத்துக்காக இங்க வந்திருக்கோம், அதோட purpose என்ன. So Adam taught his children and grandchildren about God. So அதுக்கப்புறமேட்டு ஆதம் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கும் தன்னுடைய பேர குழந்தைகளுக்கும் கடவுளை பத்தி சொல்றாங்க. And everything you know about the creation of God. அதுக்கப்புறமேட்டு நான் ஏன் படைக்கப்பட்டேன், ஆதம் நான் ஏன் படைக்கப்பட்டேன், ஏன் மனுஷங்க படைக்கப்பட்டாங்க, the creation of his wife, ஏவாள் ஏன் படைக்கப்பட்டாங்க, தன்னுடைய மனைவி ஏன் படைக்கப்பட்டாங்க, and how he came up from there to the planet earth. அவன் இவர் வந்து எப்படி நான் வந்து ஆஹ் அங்க ஹெவன்ல இருந்து நான் எப்படி எர்த்துக்கு வந்தேங்கிறதையும் அவங்க அவங்க தன்னுடைய குழந்தைகளுக்கும் பேர குழந்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. That is very important part of the message. இந்த செய்தி வந்து நம்மளோட மனுஷனோட மீட்சிக்கு ரொம்பவுமே ஒரு தேவையான செய்தியா இருக்கு. ஏன்னா கடவுள், the story of creation purpose is the core of God message. நம்ம ஏன் வந்தோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா, நம்ம எதற்காக இங்க வந்திருக்கோம், நம்ம என்ன பண்றோங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளோட செயல்ல அதற்கேற்ற மாதிரி ஒரு புரிதலோட நம்ம செய்வோங்கிறத சொல்றாங்க.
The message afterwards came to us through every messenger of God. இதற்கு அப்புறமேட்டா அந்த செய்தியோட ந- அடுத்த பக்கம், அடுத்த பாகம் வந்துட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு தூதர்கள் மூலியமா வருது. Noah, Abraham, Moses, Jesus, Muhammad. And I will go through the stages of the development of the messages. அப்ப இன்ஷால்லா இப்போ வந்து இந்த செய்தி வந்து எப்படி வளர்ந்துட்டே போறதுங்கிறத இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். And show you the mathematical code that was embedded in the message. இதற்கு பின்னாடி நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஸ்பெசிபிக் பாகத்துல மட்டும் இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த ஒவ்வொரு பாகத்திலையும் ஒரு செய்தி இருக்கு. அதற்கு பின்னாடி இந்த கணித கட்டமைப்பு இருக்கு. What happened was that God picked out from every generation a human being through whom God sent the part of the message. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொருத்தரை தேர்ந்தெடுத்து மனிதர்கள்ல அவங்க மூலியமா அல்லாஹ்வோட செய்தியை வெளியே கொண்டு வராங்க. ஆனா நம்ம இங்க பேசுற எல்லா செய்தியுமே we are talking about one and the same message. நம்ம பேசக்கூடிய செய்தி வந்து இங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். Abraham, Moses, David, Sulaiman, Jesus, Muhammad இவங்க கொண்டு வந்த எல்லா செய்தியுமே it's about one and the same message. அவங்க ஒரே செய்தியை மட்டும் தான் கொண்டு வந்தாங்க. All these people received parts of the one and the same message. நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு பகுதி இருக்கு. ஆனா இது ஆழமா சொல்லக்கூடிய ஒரே செய்தி என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும்தான். And as a proof of authenticity, as it turns out, and as you witness and as you will witness in this program, இதை இன்ஷால்லா நான் இப்ப இது இதற்கான ஒவ்வொரு எவிடன்ஸையுமே இந்த ப்ரோக்ராம்ல இன்ஷால்லா நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. God incorporated in his message to us an intricate mathematical code. இப்போ அந்த அல்லாஹ்வோட செய்தியை வந்து ரொம்பவுமே பண்றதுக்கு காம்ப்ளெக்ஸ் ஆன, ரொம்பவுமே சிக்கலான, ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கக்கூடிய ஒரு கணித கட்டமைப்புல தான் அல்லாஹ் அமைச்சிருக்காங்க. Just to prove that that, mis- that this message is not fabricated by any human being. அதாவது எதற்காகனா அல்லாஹ் மனுஷன்ட்ட ப்ரூவ் பண்றாங்க, இந்த செய்தி யாருமே உன்ன மாதிரி இருக்கிற இன்னொரு மனுஷனால செய்யப்பட்டது இல்ல அப்படிங்கறத. இந்த செய்தி இல்ல, Abraham contributed a good portion of that message. இதுல வந்து ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அல்லாவிடமிருந்து வந்த நிறைய செய்திகளை, நிறைய விஷயங்களை அல்லாஹ் ஆபிரகாம் மூலியமா அல்லாஹ் வந்து மனித சமூகத்துக்கு அல்லாஹ் வெளிப்படுத்துறாங்க. And you know, you probably watched the movie The Ten Commandments. You know that the Moses was walking in the desert and he saw the burning bush. நம்ம நம்ம பெரும்பாலும் நிறைய பேர் இந்த பட திரைப்படத்தை நம்ம பார்த்திருப்போம், டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ங்கிற படத்தை. அதுல மோசஸ் வந்து அந்த டெசர்ட்ல பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருப்பாரு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த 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 பர்னிங் புஷ் மூலியமா அல்லாஹ் அவரு கூட பேசுறாரு. And God communicated with Moses.
God communicate the part of the message. அப்போ அல்லாஹ் அல்லாஹ் பேசினாங்க. அல்லாஹ்வோட செய்திய அல்லாஹ் வந்து அந்த டைம்ல வந்து மோசஸ்க்கு அல்லாஹ் வெளி வெளி கொண்டு வராங்க. அந்த என்ன அ- அதான் நம்ம இன்னைக்கு என்ன கூப்பிடுறோம், the part that we call today the Torah, the தௌரத். அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு தோரான்னு சொல்றோம், தௌரத்து நம்ம சொல்றோம். And you see in the movie and read in the Bible how the tablets were written. So அந்த படத்தையும் நம்ம பார்க்கிறோம், பைபிளையும் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கிறோம். அந்த பலகை, அந்த டேப்லெட்ஸ் வந்து எப்படி எழுதப்பட்டது, எந்த மொழியில எழுதப்பட்டது. That the scripture was recorded on the tablets. வேதம், அல்லாஹ்வுடைய சொற்கள் வந்து அந்த பலகையில எழுதப்பட்டிருக்கு. That scripture the scripture in the language of Moses was mathematically coded. முக்கியமா நோட்டீஸ் பண்ண பாயிண்ட் என்னன்னா, அந்த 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 மொழி, அந்த அந்த பலகையில் எழுதப்பட்ட மொழி வ- எந்த மொழியில எழுதப்பட்டிருக்கோ அந்த மொழியில தான் அல்லாஹ் சுபானத்தால கணித கட்டமைப்பை கொண்டு வராங்க. Beyond human ability, and this is what this program is all about. So இதை பத்தி தான் இந்த இன்ஷா வரக்கூடிய இந்த ப்ரோக்ராம் தொடர்ந்து நம்ம பேச போறோம். The discovery of the mathematical code embedded within God message to us through his messenger, the first hint. அதாவது முதல் ஹிண்டா அல்லாஹ் சுபானு தாலா இந்த செய்தி, இந்த மேத்தமெட்டிக்கல் கோட் வரக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹ் ஃபர்ஸ்ட் வெளிக்கொண்டு வராங்க மோசஸ் மூலியமா. ஸோ திருப்பி மோசஸ் ஸ்டோரிஸ் நம்ம பார்க்கும்போது, when he carried the tablet with message on them, the letters on the those tablets were counted. அப்போ அந்த அந்த பலகையில நம்ம வந்து பார்க்கும்போது அதுல இருக்க ஒவ்வொரு லெட்டர்ஸ் எழுத்தை நம்ம எண்ணி பார்க்கும்போது அந்த இன்ட்ரிகேட் மேத்தமெட்டிக்கல் கோட் அதுல அடங்கி இருக்கு. அதே அந்த அதுல என்ன கணித கட்டமைப்பு அல்லாஹ் சுபானு தாலா வச்சிருக்காங்களோ அதே கணித கட்டமைப்பை தான் அல்லாஹ் சுபானு தாலா அடுத்து வர எல்லா வேதங்களையும் அல்லாஹ் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்த மெசேஜ் ஈசா கொடுக்கப்பட்ட அந்த பைபிள், அந்த அராமிக் என்கிற லாங்குவேஜ்ல அல்லாஹ் சுபானு தாலா அடுத்து அந்த கணித கட்டமைப்பு அல்லாஹ் வெளிக்கொண்டு வராங்க. Was also mathematically coded in that language. The alphabet letters of that message were counted and carefully placed. அதாவது அந்த லாங்குவேஜ்ல இப்ப எப்படி இங்கிலீஷ்ல வந்து ஏ டு Z இருக்கோ, எந்த மொழியில வந்து அந்த நபிமார்கள் வெளிப்படுத்துனாங்களோ அல்லோ, இப்ப ஜீசஸ்க்கு வந்து அராமிக்லனா அராமிக்ல இருக்க ஆல்பபெட்டை வந்து கரெக்டான இடத்த வந்து அல்லாஹ் கவுண்ட் பண்ணி சிறப்பு ப்ரிசைஸா கவுண்ட் பண்ணி கரெக்டான இடத்துல அல்லாஹ் பொருத்திருக்கேன்னு சொல்றாங்க. The whole message in the Aramaic was composed according to mathematical pattern. அதுல இருக்க மொத்த செய்தியுமே ஒரு பண்டுலா கணித கட்டமைப்பு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. And this is the pattern that was consistent through every part of the message. சொன்ன மாதிரி இது அந்த பர்டிகுலர் விஷயம் ஒரு பர்டிகுலர் பேரல மட்டும் இல்லாம தொடர்ந்து வரக்கூடிய செய்தியிலையும் சரி, அடுத்தடுத்து அல்லாஹ் சுபானு தாலா வெளிக்கொண்டு வர வேதங்கள்லயும் சரி, ஒவ்வொரு நபிமான் கொடுக்கிற வேதத்திலையுமே இந்த மேத்தமெட்டிக்கல் கோட் இருக்கு.
ஆதாம்ல இருந்து ஆபிரகாம் வரைக்கும் Noah, Moses, David, Sulaiman, Jesus, Muhammad, the same mathematical code. அல்லாஹ் சுபானத்தால கொண்டு வந்து இந்த ஒவ்வொரு வேதத்திலையுமே இந்த மேத்தமெட்டிக்கல் கோட் இருக்கு. The letters, the words, the verses, எழுத்துக்களுக்கு பின்னாடியும் சரி, வார்த்தைகளுக்கு பின்னாடியும் சரி, வசனங்களுக்கு பின்னாடியும் சரி, இந்த விஷயம் அடங்கியிருக்கு. Everything was calculated and carefully placed. சொன்ன மாதிரி ஒவ்வொன்றுமே கரெக்டான முறையில எண்ணி கரெக்டான இடத்துல பிளேஸ் பண்ணப்பட்டிருக்கு. To prove that the message is from God. நிச்சயமா இந்த செய்தியை வந்து உன்ன மாதிரியே இருக்க ஒரு மனுஷனால பண்ணப்படல, சர்வ சக்தி வாய்ந்த அல்லாவால தான் இந்த விஷயம் பண்ண முடியுங்கிறத உணர்த்துறதுக்காக. The first hint of the discovery of a mathematical code in a book called, இந்த விஷயம் வந்து இப்போ இல்ல, நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த விஷயம் அல்லாஹ் சுபானத்துல வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அந்த புக்கில் நம்ம பார்க்கும்போது அந்த புக்கோட பேர் Jewish Mysticism. And I will I'm going to read you a quotation from the book. இன்ஷா அல்லாஹ் அந்த புக்ல இருந்து ஒரு கொட்டேஷனை நான் வந்து உங்களுக்கு படிக்கிறேன். No change can be tolerated in the text of prayer. நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்ற தொடர்பு தொடர்புல பிரேயர்ஸ்ல வந்து எந்த விதமான மாற்றத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள கூடாது. Not even a minute one. சின்ன விஷயம், சின்ன சேஞ்ச், சின்ன எழுத்தை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கவே கூடாது. Because every change even of one letter would destroy the numerical harmony inherent in the text. ஏன்னா அந்த ஒரு எழுத்தை நம்ம மாத்திட்டாலும் கணித கட்டமைப்பில் அடங்கிய அந்த தொடர்புள்ள செய்தியை வந்து நம்ம உடைச்சிடுறோம். இது எல்லாமே குரான் வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஃபர்ஸ்ட் ஹிண்டா ஜூவிஷ் மூலியமாவே அல்லாஹ் சொல்றாங்க இந்த விஷயத்த. That was the first hint of the mathematical code in the God's message to the world. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கணித கட்டமைப்பு குறித்து அல்லாஹ் கொடுக்கிற இந்த மனுஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஹிண்டா இருக்கு. Here is another quotation from the same book, and this quotation was also written about nine hundred years. நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்த மனிதனுக்கு அல்லாஹ் கத்து கொடுக்குறாங்க. அதுல இன் அதே புக்ல இன்னொரு இதையும் நான் படிக்கிறேன், இன்னொரு பேசேஜ் நான் படிக்கிறேன். According to Rabbi Judah and the Ashkenazi Hasidic school in general, ரப்பி ஜுதாவை பொறுத்த வரைக்கும், இந்த ஹசிடிக் ஸ்கூல் ஜெனரல் பொறுத்த வரைக்கும், there can be nothing accidental in the Bible. பைபிள்ல வந்து அதுல வந்திருக்க எந்த சொற்களா இருந்தாலும் சரி, எந்த எழுத்துக்களாவும் சரி, எதுவுமே கோ இன்சிடென்ட்ஸா வந்துடல. Not even the form of letters, the punctuation and the localization. அதுல இருக்க ஒவ்வொரு எழுத்தும் சரி, அதுல குறிப்பிட்டிருக்க ஒவ்வொரு பஞ்சுவேஷன், ஒரு கமா, ஃபுல் ஸ்டாப் எதுவா இருந்தாலும் சரி, எதுவுமே அர்த்தம் இல்லாம அமைக்கப்பட்டது இல்ல. அண்ட் எஸ்பெஷலி இந்த நியூமரிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ், அதுல உள்ளடங்கிய அந்த கணித கட்டமைப்பு, இது எல்லாமே கேட்க ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்த மனிதனுக்கு ஃபர்ஸ்ட் ஹிண்டா பதினொன்றாம் நூற்றாண்டு, அதாவது தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க.
And I will go through the details of this amazing mathematical code and how it penetrates and encodes the complete scripture of original. இது குறித்து நம்ம பார்க்கும்போது இந்த விஷயம் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு எழுத்துலயோ ஒரு வார்த்தையிலயோ ஒரு பக்கம்லயோ இல்லாம அந்த வேதம் முழுவதும் அடங்கியிருக்குங்கிறத பார்க்கிறோம். Of course I am talking about the original scripture. நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து டிரான்ஸ்லேட் பண்ண இடத்து, நான் டிரான்ஸ்லேட் பண்ண லாங்குவேஜை வச்சு நான் மீன் பண்ணல. அல்லாஹ் சுப்ஹானஹு தூதர்களுக்கு என்ன லாங்குவேஜ்ல அல்லாஹ் அமிச்சாங்களோ, இப்போ உதாரணத்துக்கு தோராவை எடுத்தோம்னா ஹிப்ரூல அமைச்சிருக்காங்க, பைபிளை வந்து அராமிக்ல அமைச்சிருக்காங்க, குரானை வந்து Arabic ல அமைச்சிருக்காங்க. அந்தந்த மொழியில நம்ம வச்சு பார்க்கும்போது இந்த கணித கட்டமைப்பு வெளியே வருது. இது எல்லாமே கடவுளிடம் இருந்த ஒரிஜினல் வேர்ட்ஸ் இந்த லாங்குவேஜ் ஆஃப் காட்ஸ் மெசேஜ். சொன்ன மாதிரி அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு நாடிய அந்த தூதர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல அந்த மொழியில அல்லாஹ் வெளிப்படுத்துறாங்க எல்லாருக்குமே. Adam, Abraham, Moses, David, Sulaiman, Jesus, Muhammad எல்லாருக்குமே அந்த original scripture was coded according to this very intricate miraculous. நான் சொன்ன மாதிரி அந்த மொத்த கணித கட்டமைப்பே மனுஷனால செய்ய முடியாத ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயத்துல அல்லாஹ் அடக்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதோட அந்த பார்ட் கண்டினியூ பண்ணுவோம். பட் இன்ஷால்லா நான் இந்த விஷயத்துல கத்துக்கிட்டு வந்து என்னன்னா, குரான்ல மட்டும் அல்லாஹ் வந்து கணித கட்டமைப்புல இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நைன்டீன்ங்கிற அல்லாஹ்வோட சிக்னேச்சரை வந்துட்டு அதற்கு முன்னாடி வந்த வேதத்திலையும் அல்லாஹ் கொடுத்திருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது nineteen எயிட்டில பயன் பண்ற அதுக்கு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பதினொன்றாம் செஞ்சுரியிலேயே அல்லாஹ் வந்து அல்லாஹ் மட்டும்தான்ங்கிற செய்தியை வந்து ஒரு அத்தாட்சியோட மனுஷனுக்கு ஹிண்டா கொடுத்திருக்காங்க. அதை நம்ம பாக்குறோம். இந்த இதுல ஒரு சின்ன ரிசர்ச் மட்டும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. அந்த ஜோசப் டேன்ங்கிறவர் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த பதினொன்றாம் நூற்றாண்டுல அவர் ஒரு ஜூயிஷா தான் இருக்காரு. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இந்த வேர்ட்ஸை குறித்து அவர் நோட்டீஸ் பண்ணி அவர் புக்ல எழுதியிருக்காரு. அதாவது என்னன்னா, அந்த காலகட்டத்துல வாழ்ந்த பிரான்ஸ் பீப்புள் வந்துட்டு ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க ப்ரேயர் பண்றத. ஆனா ஒரு சிலவங்க என்ன பண்றாங்க, ஒரு மூணு வார்த்தை இணைச்சிட்டாங்க. அஸ்ரை திமெமே திக்ரா அப்படிங்கிற வேர்டை இணைச்சிட்டாங்க. அதை குறித்து இவங்க சொல்றாங்க, அந்த மாதிரி நீங்க ஏன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு ஆழ்ந்த அற்புதம் கொடுக்குறாங்க. அதுல வந்துட்டு உதாரணம் சொல்லும் போது ஃபர்ஸ்ட் வந்து அந்த வேர்டு ஹிலோஹிம் nineteen டைம்ஸ், அந்த ஹோலி வேர்டுங்கிற வேர்டு வந்து கரெக்டா பத்தொன்பது தடவை வருது. அது மட்டும் இல்லாம அந்த செக்ஷன்ல கரெக்டா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேர்ட்ஸ் தான் வருது, பத்தொன்பது இன்டூ எட்டு. ஸோ இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை இவங்க வந்து குழப்படி பண்ணும்போது அந்த நியூமரிக்கல் ஸ்ட்ரக்சர் மாறிடுது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாழ்ந்த நபிமார்களுக்குமே அந்த கணித கட்டமைப்புல உடைய தொடர்பு தான் வந்து அல்லாஹ் வச்சிருக்காங்கிறத மாஷா நான் கத்துக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து குரான்ல மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா பட் அல்லாஹ் அப்படி சொல்லல. அல்லாஹ் வந்து தன்னுடைய ஒவ்வொரு வேதத்திலையும் அல்லாஹ்வோட சிக்னேச்சர் வச்சிருக்காங்கிறது ஒரு பெரிய ஒரு படிப்பினையா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், லா குவத்த இல்லா பில்லா. சலாமுன் அலைக்கும்.